ஸ்தோத்திரமா.
ஸ்தோத்திரம் ஐயா.
உங்க பேர் என்னம்மா?
என் பேர் எஸ்தர் பாக்கியம்.
சார் பாக்கியமா. உங்களுக்கு வயசு என்னம்மா?
வயசு தொண்ணூறு வயசு.
தொண்ணூறு வயசு ஆயிடுச்சா? சரி, ஏசப்பாக்காக என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க
ஆசை அவருக்கு நான் ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இந்த வயசுலயா?
ஆமாம்,
எதுக்காக அவருக்காக இந்த வயசுல ஓடுறீங்க?
அந்த வாழ்க்கை அவர் என்ன என் ஊழியத்தை செய்ய, நான் உன்னோட இருக்கேன்.
ஆ
என் ஊழியம் அடுத்தவங்க சொல்லன்னு கேட்காத, நான் உன்னோட இருக்கேன், நீ எங்கே போ ஊழியத்துக்கு போகணும் அப்படிங்கிறார்.
ஆ அப்படியா? என்ன வார்த்தைகள் இதுவரையிலும் அவர் உங்கள்கிட்ட பேசியிருக்காரு?
அவர் அதான் என்ன வார்த்தை சொன்னார், உனக்கு நித்தியத்தை நித்தியம் நான் ஆகாரமாக இருக்கேன், நீ என் ஊழியத்தை செய்யணும்.
ஆ, நித்திய ஜீவனை தர்ற, நித்திய ஆகாரமா இருக்கேன்னாரா?
ஆ ஆமாம்.
இவ்வளோ பெரிய பாக்கியம்.
ஆ ஆ
சரிங்கம்மா, உங்களுக்கு உங்க தேவைகளுக்கெல்லாம் யார் கொடுக்குறா? உங்களுக்கு
எங்கள் தேவைகளுக்கு இந்த அப்பா தான் எனக்கு கொடுக்காரு.
இந்த அப்பா தான் கொடுக்குறாரா?
ஆமாம்,
சந்தோஷமா இருக்கிறீங்களா நீங்க?
கர்த்தரோட கிருபை எப்பேன்னு அவர்கிட்ட காசு இருக்கேன்.
அப்படியா?
எந்த நேரமும் இல்லை, எந்த நேரம் நினச்சோன்னா ஜெபம் பண்ணுவேன்.
நீங்க உங்க பிள்ளைகளை நம்பி இருக்கீங்களா, ஏசப்பாவை நம்பி இருக்கீங்களா?
பிள்ளைகளை நம்ம அதுக்குள்ள காலம் இல்லை, ஆண்டவரை நம்ப தான் காலம்.
ரொம்ப சந்தோஷமா உங்களை சந்திச்சது.